உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படின்ற எண்ண ஓட்டம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கலாம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஃப்யூச்சரே நான் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுவேன், பிரபஞ்சம் சக்தியோடு நான் இணைஞ்சிடுவேன், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் எப்படி? ஜீவா, இந்த மாதிரி ஆன்மீகத்தை பற்றி நான் நிறைய படிச்சிருக்கேன், புக்ஸு பார்த்துருக்கேன், நிறைய மாஸ்டர் சொல்கிற வீடியோஸ், அவங்க டாக்ஸ்லாம் நிறைய கேட்டிருக்கேன். எனக்கு என்னமோ என்ன ஒரு ஃபீலிங்னா, அந்த முக்தி ஞானம் இதை பற்றிலாம் நிறைய டெஃபினிஷன் தான் சொல்லியிருக்காங்க. பட் அதை பற்றி டெஃபினிஷன் அது என்ன எப்படின்றத சொல்லியிருக்காங்களே தவிர அது எப்படி அடையணும் அப்படின்றது அதுவுமே வந்து ரொம்ப ஒரு சுற்றி வளர்ச்சி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த ஃபைனலாக அந்த பூட்டை திறக்கிற கீயை அதை மட்டும் ஒரு கொடுக்குறியோ அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ இதை வந்து பகவத் ஐயா எப்படி சொல்லியிருக்காரு, அது நம்மளுக்கு ஈஸியாக புரியுமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. ஏன்னா எத்தனையோ ஞானிகள் வந்திருக்காங்க, அவங்க எத்தனையோ ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது எல்லாம் பொய்யா அப்படின்னா இல்லை, சரிதான், எல்லாமே கரெக்டு தான். பட் அவங்க எல்லோரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த லிப்ரேஷனுடைய ஃபீலிங் எப்படி இருக்கும், அந்த முக்தியினுடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஃப்ரூட் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு முக்தி பழம்னு வச்சுங்களேன், ஒருத்தர் டேஸ்ட் பண்ணுறாரு, டேஸ்ட் பண்ணிவிட்டு இது வந்து புளிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்குங்கிறாரு, இன்னொருத்தர் வந்து இனிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்கிறாரு. அதனுடைய அதனுடைய டேஸ்ட்டை வெவ்வேறு கோணத்தில் பார்த்துட்டு அந்த எக்ஸ்பிரஷனை தான் அவங்க சொல்கிறாங்களே தவிர அந்த பழம் எப்படி வாங்கணும், பழம் பெறறதுக்கு என்ன பண்ணுங்கிறத யாருமே சொல்லலை. இங்கே தான் ஐயாவுக்கும் மற்ற ஞானிகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா வந்து அந்த டேஸ்ட்டை பற்றியே பேசலை. ஏன்னா டேஸ்ட்டுங்கிறது அவங்க ஓனாக எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய விஷயம், ஒருத்தவங்க சொல்லி அறியக்கூடிய விஷயம் இல்லை. அவங்கவுங்களாம் அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதுக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு என்ன தேவை? பழம் உன் கை கிடைக்கணும். அப்போ அந்த பழத்தை எப்படி வாங்குறது, பழத்தை எப்படி நம்ம அடையிறதுன்னு பார்த்து அதை மட்டும்தான் ஐயா சொல்கிறாரு. டேஸ்ட் பண்ணுறதெல்லாம் அவங்க ஓன் சமாச்சாரம், அவங்க டேஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ நீங்கள் அது டேஸ்ட் பண்ணுறது வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அனுபவத்தை வச்சு சொல்கிறாங்க, அதை வச்சுட்டு பழத்தை அடைய முடியாது. அது மாதிரி ஞானம் என்பது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆன்மீகத்தில் மிக முக்கியமான விஷயம் முக்தி தான், லிப்ரேஷன் தான். அந்த லிப்ரேஷன் முக்திக்கான ரூட்டு தான் வந்து ஞானம். ஸோ அந்த ஞானம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும், அந்த அந்த மெயின் விஷயமான அந்த முக்தியை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணுறது அவங்கவுங்க ஓனாக டேஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த விஷயத்தை தான் ஐயா கொடுக்குறாரு. அதுதான் ஐயாவுக்கும் மற்ற ஞானிகளுக்குள்ள வித்தியாசம் அதுதான். அதனால் ஐயா வந்து சிங்கிள் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசும்போது எல்லாருமே டபுள் ஸ்டாண்ட் எடுத்துறாங்க. இந்த பக்கம் அப்படி இருக்குது, இந்த பக்கம் இப்படி இருக்குதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அது வந்து கண்டிப்பாக அவங்கவுங்க தான் ஓனாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுமே தவிர அது இன்னொருத்தவங்க சொல்லி நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது.
நீங்கள் சொல்கிறது ரொம்ப கரெக்ட்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிறதுல ஒரு பாயிண்ட் எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ வந்து இது வந்து ஸ்வீட் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அதே அதாவது காப்பி பண்ணுற ஒரு ஃபீலிங். ஓகே, எனக்கும் ஸ்வீட் ஃபீலிங் வந்தால் தான் ஞானம், இதுதான் ஞானம். ஸ்வீட் கொஞ்சம் ஸ்வீட்டு கொஞ்சம் புளிப்பு இருந்தால் அது ஞானம் இல்லை, கொஞ்சம் ஸ்வீட் கொஞ்சம் காரம் இல்லை வேறு ஏதாவது இருந்தால் அது ஞானம் இல்லை.
ஞானம் இல்லை,
ஸோ இந்த மாஸ்டர் வந்து கொஞ்சம் ஸ்வீட் ஐம்பது பர்சன்ட் புளிப்பு ஐம்பது பர்சன்ட் சொல்கிறாரு, அந்த மாஸ்டர் ஸ்வீட் எண்பது பர்சன்ட் புளிப்பு இருபது பர்சன்ட் சொல்கிறாரு. அப்போ இது அதுவும் தப்பு, இது வேறு அது வேறேன்ற ஒரு ஃபீலிங்லாம் வந்துடுது.
தப்பு.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா அது வந்து எனக்கு என்ன, என்னோட இயல்புக்கு என்னவோ அதை நான் அப்படி புரிஞ்சுக்கணும். பட் அந்த பழத்தை அடையிற விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், Hundred percent correct.
அது சரியா?
நான் பழத்தை எப்படி அடையணும், அப்படி பழத்தை நம்ம கையில் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட் பண்ணுறது நம்முடைய விருப்பம். நம்ம எந்த காரணம் வேணால் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அது மாதிரி ஞானம் கிடைச்சிட்டா இந்த லிப்ரேஷனை ஃபீல் பண்ணுறது அவங்கவுங்க அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸ் தகுந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இன்னொருத்தவங்களோட அனுபவத்தை வச்சு நம்ம அதே மாதிரி எதிர்பார்க்கும்போது அதை அடையவே முடியாதுங்கிற நிலைமைக்கு எல்லாருமே வந்துடுறாங்க.
ம். ஏன்னா அவங்க இயல்புக்கு அந்த அனுபவம் வருது, என்னோட இயல்புக்கு வேறு அனுபவம் வரலாம்.
ஆமாம், வேறு அனுபவம் வரும்.
இல்லை அந்த குவான்ட் அந்த இது எந்த அளவுக்கு வரணுன்றது குறையலாம் கூடலாம், அந்த மாதிரி இருக்கு.
அது அது அவங்கவுங்க இயல்புக்கு தகுந்த மாதிரி நேச்சுரலாக நடக்கக்கூடிய விஷயம்.
ஓகே.
பட் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ஞானத்தை தான்.
ம்.
அது ஒன்று தான், எல்லாத்துக்குமே ஒன்று தான். அதில் வந்து ஆள் ஆளுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லாருடைய மனதும் அது மாதிரி தான் இயங்குது. அது எப்படின்னு தெரிஞ்சு அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே போதும். நம்ம ஃபீல் பண்ணுறது அவங்கவுங்க அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபீல் பண்ண முடியும் நம்மளால்.
பட் சில பேர் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அதுலேயும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்குது. இப்போ வந்து ஞானம் அடைஞ்சிட்டா எனக்கு ஃப்யூச்சர் எல்லாம் நான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், நாளைக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நட உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படின்ற எண்ண ஓட்டம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கலாம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், ஃப்யூச்சரே நான் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுவேன், பிரபஞ்சம் சக்தியோடு நான் இணைஞ்சிடுவேன், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் எப்படி பார்க்க?
அது என்னென்னா, இவங்க வந்து யோக சாதனைகளுக்கும் ஞானத்துக்குமான இணைப்பை இவங்களாம் முடிச்சு போட்டுக்கிறாங்க. உண்மையில் என்னென்னா, ஞானம்ங்கிறது வந்து முக்காலம் உணர்தல், நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியும், நம்ம எதிர்ப்பு இருக்கிறவங்களுடைய மனநிலை என்னங்கிறது நல்லா புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தப்பாக நினச்சிக்கிறாங்க. உண்மையிலே ஞானம்னா என்னென்னா மனதை பற்றிய ஞானம். நம்ம நம்ம வந்து ஞானம்னா அறிவுன்னு அர்த்தம். விஞ்ஞானம்னா விண்ணை பற்றிய ஞானம் வந்து விஞ்ஞானம்னு சொல்கிறோம். இது வந்து மெய்ஞானம்னு சொல்கிறோம். ஏன்னா மெய் அப்படின்னா நம்முடைய மனதை பற்றிய அறிவு. அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம இதோட முரண்பாடு கிடையாது, இங்கே வந்து நம்ம ஃபைட் கிடையாது. நம்ம மனசு இப்போ இப்படி தான் இயங்குது, அங்கே நமக்கு ஒரு வேலையும் இல்லை, அது தாமாக இயங்கக்கூடிய ஒரு இயக்கம். நம்ம அதை பயன்படுத்திக்க முடிய தகுதி மட்டும்தான் இருக்குங்கிற புரிஞ்சு கொள்ளும்போது இங்கே ஃபைட்டே கிடையாது. நம்முடைய ஃபைட்டில் வெளியே என்ன வேணால் வச்சுக்கலாம், உள்ளுக்குள்ளே ஃபைட் இல்லாமல் இருக்கும்போது இதுதான் வந்து முரண்பாடற்ற இய சுதந்திரமாக இயங்கக்கூடிய மனசை வந்து அப்போ தான் நமக்கு கிடைக்கும். அதுதான் வந்து நம்ம முக்தின்னு சொல்கிறோம். ஸோ இதுக்கும் முக்காலம் உணர்தலுக்கும் சம்பந்தமே கிடையாது. ரெண்டையும் இணைச்சு பார்க்கறதுனால தான் இவங்க அடைய முடியாத இடத்த தேடிட்டு இருக்க மாதிரி தேடிக்கிட்டே இருக்காங்க அவங்க.
ஓகே, ரொம்ப நன்றி.
Okay, thank you.
Sri பகவத்தையா அவர்களின் மூன்று நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் மார்ச் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏழு வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.